கட்சி வேண்டாம், கருணை வேண்டும். பொது நலத்தின் புலம்பல். மாநாடு எதுக்குங்க? மாவட்டத்துக்கு ஒரு கல்லூரி எழுப்புங்க. மாநாடு எதுக்குங்க? மருத்துவத்தை இலவசமா ஆக்குங்க. மாநாடு எதுக்குங்க? கைகால் போனவங்கள பாருங்க. கண்ணுகளும் காதுகளும் குறைபாடுள்ள குழந்தைகள் ஏராளம் ஏராளம். லட்சத்திலும் கோடிகளும் நடத்தும் கூட்டம் வேண்டாமுங்க. அந்த குறைபாடுள்ள குழந்தைகளை குணப்படுத்த பாருங்க. பிரதமரும் ஜனாதிபதியும் வெறும் பதவிதானுங்க. பிரதமரும் ஜனாதிபதியும் வெறும் பதவிதானுங்க. பாட்டாளி மக்களுக்கு சேவை செய்யும் நல்ல மனுஷங்களை நீங்க பாருங்க. கட்சிகள் நமக்கு வேண்டாமுங்க, கருணையோடு வாழுவோமுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்வோமுங்க. அதில் முன்னேற்றம் இருக்குது பாருங்க. கட்சிகள் நமக்கு வேண்டாமுங்க, கருணையே நமக்கு போதுங்க. அதிகார பதவி வேணுமா? அரசியல்வாதி ஆக வேணுமா? வல்லுநர்களின் சட்டம் எல்லாம் வசதிக்காக மாத்திக்கொள்ளும் அதிகார பதவி வேணுமா? ஆளும் அரசியல்வாதி ஆக வேண்டுமா? கட்சியை உருவாக்க காசு பணம் கோடி வேணுமா? மக்களுக்கு நல்லது பண்ண மாநாடு நடத்த வேணுமா? மக்களுக்கு நல்லது பண்ண மாநாடு நடத்த வேணுமா? பாதையில் பள்ளம் கிடந்த மண்ணை அள்ளி போடக்கூடாதா? பஞ்சாயத்து பதவி வேணுமா? தெருவோரம் தண்ணி வரல தோண்டிதான் பார்க்க கூடாதா? வட்டார நிதி வேணுமா? தெருவோரம் தண்ணி வரல தோண்டிதான் பார்க்க கூடாதா? வட்டார நிதி வேணுமா? பொதுநல வேலைக்கு வழி இல்லைங்க, உழைக்கத்தான் வேண்டும் என்று ஒதுக்கத்தான் ஆரம்பிச்சா வழி நமக்கு ஏதுங்க? ஊராட்சி பள்ளியில ஒழுகாத கட்டிடம் இல்ல, ஓடு வாங்கி போடக்கூடாதா? சட்டமன்ற பதவி வேணுமா? சர்க்காரு நிதியும் வேணுமா? கல்லூரியில் சேரத்தானே மதிப்பெண் மட்டும் போதாதா? நன்கொடை வேணுமா? நாடாளுமன்ற பதவி வேணுமா? நாடு எப்படி நல்லா இருக்கும்? நம்ம பிள்ளைங்க எப்பதான் படிக்கும்? சுதந்திர தியாகிக்கு உதவித்தொகை கேட்டு போனா செத்து போயிட்டாருன்னு பயிலு சொல்லுது. கண் பார்வை இல்லைன்னு கருணத்தொகை வாங்க போனா அலுவலகம் வந்து வாங்க சொன்னா அவரால போக முடியுமா? அவசரத்துக்கு அவர் கூட ஆளுதான் வருமா? போருல செத்து போனவர் பொண்டாட்டி வந்து நின்னா மாதவரும் பணத்தை எடுக்க பத்து நாள் ஆகி போனா உயிர் தியாகத்துக்கு மதிப்பு இருக்கா? உள்ளூர் அதிகாரிக்கு அலுப்பா இருக்கா? உயிர் தியாகத்துக்கு மதிப்பு இருக்கா? உள்ளூர் அதிகாரிக்கு அலுப்பா இருக்கா? காலுல விசக்கடி கட்டில தூக்கி போனா கையில ஊசி இல்லைன்னு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சொன்னா வாயில நுர வந்துடாதா? அவங்க வாழ்க்கை தான் முடிஞ்சிடாதா? காடு பார்க்கும் விவசாயிக்கு மூச்சு போனா நாட்டில் வாழும் மருத்தச்சிக்கு மனசு இருக்கா? குடிக்கும் மது போதைக்கும் கசக்கி வைக்கும் கஞ்சாவுக்கும் வரி இல்ல, தடையில்ல, தட்டுப்பாடும் இல்ல. கீழ்த்தட்டு மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் சிறு தொழில் பார்த்தா சுமந்த கூலி இருக்கா? பெட்டிக்கடை வைக்கத்தான் பொருள் இருக்கா? தனியார் நிறுவனத்திற்கு தடையில்லா மின்சாரமும் தண்ணியும் தரும் அரசு வீடு இல்லா ஏழைகளுக்கும் முதியோருக்கும் ஒதுங்க இடம் தரக்கூடாதா? மாநாடு எதுக்குங்க? மாவட்டத்துக்கு ஒரு கல்லூரி எழுப்புங்க. மாநாடு எதுக்குங்க? மருத்துவத்தை இலவசமா ஆக்குங்க. மாநாடு எதுக்குங்க? கைகால் போனவங்களை பாருங்க. கண்ணும் காதும் இல்லாத குறைபாடுள்ள குழந்தைகள் ஏராளம் ஏராளம். அவர்களை குணப்படுத்த பாருங்க. கூட்டம் இங்கே வேண்டாமுங்க. லட்சத்திலும் கோடியிலும் நடத்தும் கூட்டம் இங்கே வேண்டாமுங்க. குறைபாடுள்ள குழந்தைகளை குணப்படுத்த பாருங்க. பிரதமரும் ஜனாதிபதியும் வெறும் பதவிதானுங்க. நல்ல மனுஷனா நாம இருந்தா போதுங்க. கட்சிகள் நமக்கு வேண்டாமுங்க. கருணையும் உதவியும் நமக்கு போதுமுங்க. கட்சிகள் நமக்கு வேண்டாமுங்க. கருணையும் உதவியும் நமக்கு போதுமுங்க.